ஒரு சாமியார் முனிவர் இருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் பவுன் தங்கம் இருந்துச்சு. அதை பொட்டலமா கட்டி முடிச்சு போட்டு இடுப்புல சொருகி வச்சிருந்தாரு. யாருக்கிட்டையும் அதை காட்டவே இல்லை, பத்திரமா வச்சிருந்தாரு. படுக்கும்போது தலையணைக்கு அடியில வச்சுக்கிட்டு தூங்கினாரு. காலையில எழுந்திரிச்ச உடனே திரும்பவும் அதை எடுத்து பத்திரமா இடுப்புல சொருகிக்குவாரு. செம்ம உஷார் பார்ட்டியா இருந்தாரு. இதுக்காக வேண்டிய யாரையும் சீசர்களா வச்சுக்கிறதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நோஞ்சான் பையன் வந்தான். உங்களோடவே நான் ஒத்தாசையா வர்றேன், வந்தா எனக்கு சோறு கிடைக்குமே, எனக்கு சோறு கிடைச்சா போதும், உழைச்சி சாப்பிட உடம்புல தெம்பு இல்லை, நான் உங்களோடயே வர்றேனே. அவனை சந்தேகமா பார்த்தாலும் உடம்ப பார்த்துட்டு சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அவரை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டான். அவன் சின்ன சின்ன வேலையெல்லாம் உத்து உத்து பார்த்து செஞ்சான். எள்ளுன்னா என்னையா வந்து நின்னா வேலை செஞ்சான், கை கால் பிடிச்சி விட்டான், எல்லா வேலையும் செஞ்சான், நேரங்காலம் பார்க்காம விடாம செஞ்சான். இருந்தாலும் அவனை சந்தேகமாவே வச்சிருந்தாரு இந்த சாமி முனிவர். முனிவரோட சோறு நல்லா இருந்ததுனால உடம்பு நல்லா தேத்திக்கிட்டான். சாமி ரொம்ப தூரம் நடக்க வேண்டி வந்தா அவரை உப்பு கட்டி சுமக்கிற அளவுக்கு தெம்பாயிட்டான் பாருங்க. இருந்தாலும் சாமியார் அந்த தங்க பொட்டணத்தை மட்டும் கரிசனையா வச்சுக்கிட்டார். தப்பி தவறி கூட அவங்ககிட்ட கொடுக்கல. ஒரு நாள் அவர் அசந்த நேரமா பார்த்து பொட்டுன்னு கீழே விழுந்துருச்சு அந்த பவுன் முடிச்சு. அதை கவனிக்காம அவர் நடந்துக்கிட்டு இருக்க எடுத்துக்கொண்டு போய் அவர் கையில கொடுத்துட்டான். கவனம் இல்லாம இப்படி விட்டுட்டீங்களேன்னு செல்லமா கோபம் பட்டுக்கிட்டான். அவர் நினைச்சுக்கிட்டாரு, அடடா இவனை போய் நான் சந்தேகப்பட்டனே. ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு சம்சாரி வீட்டு அன்னதானத்துக்கு போய் சாப்பிட்டு திரும்பினாங்க. கொஞ்ச நேரம் தான் போயிருப்பாங்க, கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. திடீர்னு நிறுத்தி சொன்னான், ஐயோ ஒரு தப்பு நடந்துருச்சு சாமி, தப்பு நடந்துருச்சு. என்ன தப்பு? நம்ம சாப்பிட்ட வீட்டுல இருந்து கிளம்புறப்ப அவங்க வீட்டு கூரையில இருந்து ஒரு தூசி என் தலைமையில விழுந்துருச்சு பாருங்க, அதை கவனிக்காம நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன். இந்த பாருங்க அந்த தூசிய போய் இந்த தூசியை அவங்க வீட்டு கூரை மேல நான் போட்டுட்டு வந்துடுறேன், ஒரு நொடியில வந்துடுறேன். ஏய் பரவாயில்ல, அதெல்லாம் பெருசா, விடு விடு, இன்னும் தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க குருவே, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணலாமா, அதெல்லாம் எனக்கு ஒத்து வராது சொல்லிட்டு தூசியை தூக்கிக்கிட்டு திடு திடு திடுன்னு ஓடினான். போய் அந்த தூசியை அவங்க வீட்டு கூரையில தட்டி விட்டு ஓடி வந்தான்.
இவர் மெச்சியே போனாரு. சே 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 சே, இவனை போய் சந்தேகப்பட்டுட்டோமே. அடுத்த நாள் ஒரு கிணத்துல இறங்கி குளிக்க போனாங்க ரெண்டு பேரும். முதல்ல சாமியார் இறங்கினாரு. இவங்கிட்ட அந்த தங்க பொட்டணத்தை கொடுத்துட்டு இறங்கினாரு. இவன் மறுத்தான், குருவே இதெல்லாம் எனக்கு ஆவாது, இதை நான் தங்கத்தை நான் தொடவே மாட்டேன், கையால கூட தொட மாட்டேன். இருந்தாலும் விடாம அந்த சாமி அவன் கையில திணிச்சிட்டு கீழே குளிக்க இறங்கிட்டாரு. மேல வந்து பார்த்தா அங்க அந்த சிஷியனை பொட்டணத்தை காணாம். சிஷ்யன் பறந்துட்டான். பாவம் அவரு இன்னமும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு தான் அலையிறாராம். பாத்தீங்களா உங்க தெருவு பக்கம் அவரை பார்த்தா சொல்லி விடுங்க. அடுத்தவன் தூசிக்கே ஆசைப்படாதவன் தான் மொத்தமாக ஆட்டையை போடுவான். பெரும்பாலான துரோகங்கள் வலியை விட ஆச்சரியத்தையே அளிக்கின்றன. எப்படி இப்படி சிறப்பாக நடித்து ஏமாற்றினான் என்று. துரோகம், அவமானம் இவை இரண்டுக்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதுதான் ஆகச் சிறந்த பழி வாங்குதல். என்ன செய்ய, பொய் சொன்னால் பாவம், ஏமாற்றினால் பாவம், மனசு நோகடித்தால் பாவம், துரோகம் செய்தால் பாவம். இப்படி நாம் பயந்து பயந்து பாவம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் செய்பவர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க, பார்க்கிறோம்ல.